யூடியூப் வரலாற்றுலேயே முதல் முறையாக நம்ம சேனலில் தான் காலையில் டிஃபனுக்கு வச்ச சாம்பார் நைட்டு சப்பாத்தி பூரிக்கு எப்படி டிஃபன் குருமாவாக ஆகுதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். இது காலையில் வச்ச பொங்கலுக்கான பருப்பு சாம்பார். அந்த பருப்பு சாம்பார் வச்சது போக மீதி எடுத்து வச்ச வெறும் பருப்பு இது. இந்த பருப்பு சாம்பார் கூட நம்ம கேரட்டு பீன்ஸுன்னு வெஜிடபிள் சேர்த்திருந்தா கூட பரவாயில்ல, நாம் வைக்கிற குருமா நல்லாயிருக்கும். காலையில் டிஃபனுக்கான பருப்பு சாம்பார் மீதி ஆயிடுச்சுன்னா உடனே ஒரு கப் அளவுக்கு கொண்டக்கடலையை ஊற வச்சிடுவேன். ஊற வச்ச கொண்டக்கடலை கூட உப்பு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நைட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கடாயை அடுப்பில் வச்சுட்டு அது கூட 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா சோம்பு, சுருள் பட்டையில் கொஞ்சம், பெரிய ஏலக்காய், கிராம்பு, ஏலக்காய், நட்சத்திரம், ஜாதிபத்திரி கொஞ்சம், மராட்டி மொக்கு, பிரியாணி இலை இது எல்லாத்தையும் சேர்த்து விட்டு அதெல்லாம் பொரிஞ்சதும் நீல வாக்கில் கட் பண்ணி வச்ச ஒரு வெங்காயத்தை சேர்த்து விட்டு அப்படியே லைட்டாக வதக்கி விடலாம். இது லேசாக வதங்க ஆரம்பிக்கிறதுக்காக கூடவே கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்திட்டு நல்லா இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே நறுக்கி வச்ச தக்காளி பழம் சேர்த்திக்கலாம். நான் வந்து ஒரு பெரிய வெங்காயத்துக்கு 2 தக்காளி பழம் சேர்த்திருக்கேன். நீங்கள் உங்கள் குருமாக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுட்டு தக்காளி சுருள ஆரம்பிக்கிறப்போ இஞ்சி பூண்டு தட்டி சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி தட்டி சேர்க்குறப்போ இந்த குருமாக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் சிம்மில் மூடி வச்சு எடுத்தாக்கா தக்காளி எல்லாம் நல்லா இந்த கரைஞ்ச மாதிரி ஆகிடும். கரண்டியால் நல்லா இதை அப்படியே கொத்தி விட்டுட்டு இது கூட நம்ம மிளகாய் தூளும் கரம் மசாலா கண்டிப்பாக சேர்த்திக்கோங்க. கரம் மசாலா இல்லாட்டி கறி மசாலா சேர்த்திக்கலாம். கூட கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. இது கலந்து விடுறப்போ சிம்மில் வச்சுக்கோங்க. மிளகாய்த்தூளும் கரம் மசாலா தீஞ்சு போயிடக்கூடாது. கூடவே கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டாக்கா ஒரு 5 நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு மூடி வச்சு எடுத்தாக்கா நல்லா சேர்ந்த மாதிரி கெட்டியாக வந்திருக்கும். இந்த சமயத்தில் நம்ம அந்த சாம்பார் மீதியாயிருக்கு இல்லையா பருப்பு சாம்பார், அதையும் வேக வச்ச பருப்பையும் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட நம்ம வேணுங்கிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணியும் சேர்த்திக்கலாம். நான் வந்து அந்த சாம்பார் இருந்த பாத்திரத்திலேயே கொஞ்சம் தண்ணியை விட்டு கலந்து சேர்த்திருக்கேன். இது கூட நம்ம வேக வச்ச கொண்டக்கடலையை தண்ணியோடு சேர்த்து விட்டுடலாம். டிஃபன் சாம்பார் மீதி இல்லை, பருப்பு வேக வச்சதும் இல்லை, ஆனால் இந்த குருமா நைட்டுக்கு வேணும், என்ன பண்ணலாங்கிறவங்க கொண்டக்கடலையை 8 மணி நேரம் ஊற வச்சுட்டு வேக வைக்கிறப்போ ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்து மஞ்சள் தூள் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்ச கொண்டக்கடலையை சேர்த்து விட்டதுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேமில் மூடி வச்சு எடுத்தாக்கா இந்த மாதிரி கத கதான கொதிச்சிட்டு இருக்கும். அதை நல்லா கலந்து விட்டுட்டு திரும்பவும் 5 நிமிஷம் சிம்மில் வச்சு எடுத்தால் இந்த மாதிரி ஆடை கட்டின மாதிரி இருக்கும். இந்த சமயத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெயும் கசூரி மேத்தி இருந்தால் சேர்த்திக்கோங்க. அதை அப்படியே தூள் பண்ணி சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுட்டு திரும்பவும் ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி வச்சு எடுக்கலாம். இப்படி 5 நிமிஷம் 5 நிமிஷம்னு மூடி மூடி வச்சு எடுக்கிறதுனால நம்மளோட குருமா சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா செட்டாகி வந்துருச்சு. இது கூட நம்ம கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட வேண்டியது தான். இந்த சென்னா மசாலா சப்பாத்தி பூரிக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். திரும்பவும் இன்னொரு ரெசிபி வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.